Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் சிக்கன் கிரேவி செய்கிறது. இங்கே பாருங்கள், ஒரு மூணு பல்லாரி வெங்காயம், ஒரு ரெண்டு மூணு சின்ன தக்காளி, குட்டி குட்டி தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கடையில் ரெடிமேடாக வாங்கிட்டேன். கொஞ்சோண்டு மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பில் எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? ஸ்டவ் ஆன் பண்ணி ஆயில் ஊற்றிக்கிறேன். இது கூட கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வச்சு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கிளறி விடுங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன்ப்பா. நீங்கள் தேவைப்பட்டால் இஞ்சி பூண்டு தட்டி கூட போட்டுக்கலாம். நான் ரெடிமேடாகவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வணக்கிடுறேன். இது கூட கொஞ்சோண்டு மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வணக்கி விடுங்க. இது வணங்கி சிக்கன் சேர்த்துக்கிறேன். நான் நான் எழுநூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன், முக்கால் கிலோ. அதனால் அளவாக நாலே நாலு பல்லாரி வெங்காயம் மட்டும் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பல்லாரி வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இது கூட லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட உப்பு சேர்த்துக்கிறேன். அளவான தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் கிளறி விடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே கொஞ்சம் இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் கொஞ்சம் வணக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்து வணக்கி விட்டுக்கலாம். வேறு ஓரளவுக்கு நல்லா தண்ணி சுண்ட வத்திருச்சு ஓரளவுக்கு. இது கூட இப்போ பொடி சேர்த்துக்கலாம். நான் இதில் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ரெடிமேடு தான் எல்லாமே மல்லித்தூள் எல்லாம். இது கூட மாச மட்டன் மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். நான் சிக்கன் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு மட்டன் மசாலா பொடி தான் நல்லாயிருக்கும். அதனால் சக்தி மட்டன் மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். சரிங்களா? இங்கெல்லாம் இதான் கிடைக்கும், சக்தி மட்டன் மசாலா இல்லாட்டி ஆச்சி. இது கூட காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாத்தூள், தனி மிளகாத்தூளுங்க, ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு குக்கரில் தான் நான் வச்சுருக்கேன். குக்கரில் வச்சோம்னா ஒரு அஞ்சாறு விசில் விட்டோம்னா நல்லா பூ போல் வெந்துடும். இப்போ நான் குக்கர் மூடி வைக்க போகிறேன். அளவாக ஒரு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா ஒரு அஞ்சாறு விசில் விட்டோம்னா நல்லா வெந்துடும். நான் இப்போ இதை மூடி வைக்கிறேங்க. இது பாருங்கள், தண்ணி நான் சின்ன செம்பில் ஒரு செம்பு ஊற்றுறேன். இது அப்படியே இப்போ குக்கரில் விசில் போட்டு மூடி வைக்க போகிறேன். பத்து நிமிஷம் கழிச்சு எடுத்துடலாம். விசில் வந்து சரிங்க, குக்கர் இறக்குறேன். வெந்துருச்சு.
சிக்கன் கிரேவி முடிஞ்சுப்பா. பாருங்க, சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சுப்பா. ஆறு விசில் விட்டாங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு ரொம்ப கிரேவி மாதிரி வேணுன்னா நீங்கள் கொஞ்சம் அடுப்பில் வச்சு சுண்ட வச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னுங்காட்டிக்கு நான் கொஞ்சம் அப்படியே தண்ணி மாதிரி வச்சுருக்கேன். ஆறிச்சுன்னா சரியாக போயிடும். சரி, ஓகே. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் ரெசிபின்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கப்பா. சரிங்களா? ஓகே, thank you. பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, ரொம்ப நன்றி. பாய்.